அப்படி இருப்பதில் ஒரு ஆசிரியர் பெருந்தகையை இன்றைக்கு இந்த மகளிர் சுடரொளி விருது பெற அழைத்ததற்கு காரணம், அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய இனிமையை நீங்கள் இனிமேலாவது அவரோடு முகநூலில் தொடர்பு வைத்து நட்பாகி கொண்டு ஒவ்வொரு நாளும் பார்த்தால், தமிழகத்தில் இப்படி ஒவ்வொரு ஆசிரியரும் மாறிவிட்டால் ஒரு குழந்தை கூட நல்லொழுக்கத்திலிருந்து மாறாது, தேர்விலே தோற்றும் போக மாட்டார்கள். அப்படி இனிமையா ஒரு பாடத்தை சொல்லணும்னா அதை எளிதா எப்படி சொல்லணும், ஆசிரியர் சொல்றதை விட அந்த மாணவ செல்வங்களையே பாடத்தை நடத்தி வைத்து அது கேட்பதற்கே இனிமையாக இருக்க வைத்து கற்றலின் இனிமையையும் கற்பித்தலின் இனிமையையும் ஒரு சேர கொண்டு செலுத்தக்கூடிய தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த டி பொம்மிநாயக்கன்பட்டி அரசு நல தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் இரா சீலா அவர்களை வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் பேரும் அப்படித்தான், சீலான்னு இல்ல பேர், இன்னோவேஷன் டீச்சர், அதுதான் ஹெட்டிங் வச்சிருக்காங்க. அப்ப இன்னோவேஷன்னாலே புதுமையா, புது புதுசா, புதிய புதிய முறையில அவர்களை எப்படி பாடத்தை கவனிக்க வைக்கலாம்ங்கிற ஒவ்வொரு நாளும் மெனக்கிடுறாங்க. அவர்களுக்கு இங்கே பாராட்டு கொடுப்பதிலே பெருமை அடைகிறோம். அதே போல மதுரையிலே